வணக்கம், இது தேர்தல் திருவிழா. நாளை மாலையோட தேர்தல் பரப்புரை முடிய உள்ள நிலையில இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்புல வேட்பாளருங்க எல்லாம் தீவிரமா இருக்காங்க. அரசியல் ரீதியான விமர்சனங்கள், பரப்புரைன்னு தமிழ்நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில பார்க்கலாம். சென்னையில திமுக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசின் சாதனைகளை துண்டு பிரசுரங்களாக வழங்கி வாக்கு சேகரிச்சாரு.
தமிழ்நாடு முழுக்க திமுக கூட்டணி சார்பா போட்டியிடுற வேட்பாளர்களை ஆதரிச்சு பரப்புரை மேற்கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை கொளத்தூர் பகுதியில வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமிக்கு ஆதரவா வாக்கு சேகரிச்சாரு. ஜி கே எம் காலனி பகுதியில நடந்து சென்ற அவர் வழியில சந்திச்ச மக்கள் கிட்ட திமுகவோட சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை விநியோகிச்சு ஆதரவு திரட்டினாரு. தொடர்ந்து அங்கிருந்த விளையாட்டு திடலுக்கு போன முதலமைச்சர் இளைஞர்களோட கால்பந்து விளையாடினாரு. இதுக்கப்புறம் மத்திய சென்னையோட திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனை ஆதரிச்சு அந்த தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வாகனத்துல சென்றபடியே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாக்கு கேட்டாரு.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மறுக்கிற பாஜகவோட ஏன் கூட்டணி வச்சிருக்கீங்கன்னு தருமபுரி பாமக வேட்பாளரான சௌமியா அன்புமணி கிட்ட இளைஞர் ஒருத்தர் கேள்வி எழுப்பினாரு. அருகே இருந்த பாமக நிர்வாகிங்க ஒருமையில திட்ட அந்த இளைஞர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இளைஞர் போனதுக்கு அப்புறம் அவர் கேட்ட கேள்விக்கு அங்கிருந்த பெண்கள் கிட்ட விளக்கம் கொடுத்த சௌமியா, சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரான பாஜக கூட எதுக்கு கூட்டணிங்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லவே இல்லை.
இதுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா தான் பத்து புள்ளி அஞ்சு வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி அவங்க சொன்னாங்களா? ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து நடத்தக்கூடாதுன்னு சொன்னது யாரு? மத்திய அரசு. அவங்களுக்கு ஏன் ஆதரவு தெரிவிக்கிறீங்க?
அப்பெல்லாம் படிக்கிறானே தெரியல, என்ன கூட தெரியல.
காமராஜர் ஆட்சியை பாஜகவால மட்டும்தான் தர முடியும்னு சொன்ன மோடி பத்து வருஷ ஆட்சியில ஏன் காமராஜர் ஆட்சியை கொடுக்கலன்னு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கேள்வி எழுப்பியிருக்காரு.
மதுரை அதிமுக வேட்பாளர் சரவணனுக்கு ஆதரவா காலையிலேயே பரப்புரையை தொடங்கிட்ட செல்லூர் ராஜு ரேஸ்கோர்ஸ் மைதானத்துல பேட்மிண்டன் விளையாடியபடியே வாக்கு சேகரிச்சாரு. இதுக்கப்
மாடிங்க.
இதுக்கப்புறம் செய்தியாளர்கள்கிட்ட பேசின அவரு, இங்கே திமுக அதிமுக இடையேதான் போட்டின்னோ, நோட்டா கூட போட்டி போடதான் பாஜக தேர்தல நிக்கிறதாவும் கிண்டல் பண்ணாரு.
பாவம் பேராசிரியர் சீனிவாசன் எனக்கு நல்ல தெரிஞ்சவர் தான், நல்ல பழக்கமான அன்பா பழகக்கூடியவர். அவரை போய் களத்தில் இப்ப நோட்டாவை காட்டிலும் கம்மியாக ஓட்டு வாங்க போறாரு பாரதிய ஜனதா. தம் அது மதுரையை வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது ஒரு ஆன்மீக பூமி, இந்த ஆன்மீக பூமியில பாரதிய ஜனதா நம்ம சொல்லி ஓட்டு வாங்கிடலாம்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கதைக்கு உதவாத தலைவரே, இந்த கத்திரிக்காய் கதையெல்லாம் இங்க நடக்காது என்பது அவருக்கே தெரிஞ்சு போச்சு.
தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும்
விளம்பரம் நல்லா இருக்கும் பாருங்க, ட்ரெய்லர் நல்லா இருக்கும், ட்ரெய்லர் படங்கள் பாருங்க, ட்ரெய்லர் நல்லா இருக்கும், படம் சொதைப்பிடும், படம் பிளாப் ஆயிரும். அது மாதிரி இப்ப ட்ரெய்லர் அவங்க போடுறதெல்லாம் ட்ரெய்லர் பாரதிய ஜனதா போடுறதெல்லாம் ரிசல்ட்டு பிளாப்பு, படம் மக்கள் ஏற்றுக்கிறது அப்படின்றதான் வரும். அதனால ஒன்றும் இல்லை. இங்க வந்து அண்ணா திமுக திமுக தான் தமிழ்நாட்டில் இருக்கிறதுல. நான் சொல்றேன், ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த அங்க எந்த மக்கள் அதிகமாக வாழ்றாங்கன்னா அங்க அதுக்கு தகுந்த மாதிரி எழுதி கொடுக்கணும். அவர் சொல்ற அவருக்கு என்ன தெரியும், அவரு அங்க வடகோடியில இருக்கார், தென்கோடியில இருக்கிறது எழுதி கொடுக்குறவங்க அவர் சொல்லணும், ஏப்பா இது வரைக்கும் பத்து ஆண்டுகள் நான் ஒரு பாமரனா கேட்கிறேன், ஐயா சாமி மோடிஜி சாமி, நீங்க தானே பத்தாண்டுகள் ஆட்சியில இருந்தீங்க, ஏன் காமராஜ் ஆட்சி கொடுக்கல, ஏன் புரட்சி தலைவர் ஆட்சி கொடுக்கல, எம்ஜிஆர் ஆட்சி கொடுக்கல அப்படின்னு கேட்பாங்களா? கேட்க மாட்டோமா? இது வரைக்கும் கொடுக்கல, இனிமேல் கொடுப்போம்னா என்ன அர்த்தம்? நீங்க சொன்னதே செய்யல, அப்புறம் நான் இதை செய்வேன் அதை செய்வேன் சொன்னா மக்களை ஏமாற்றுறாங்க.
எம்ஜிஆர் ஜெயலலிதாவை கொச்சைப்படுத்தி பேசிய அண்ணாமலையோடு கைகோர்த்து கொண்டு ஓ பன்னீர்செல்வத்தால எப்படி நிக்க முடியுதுன்னோ செல்லூர் ராஜு கேட்டாரு.
எப்படி இருந்தவர், எப்படி இருந்த மனுஷன் இன்னைக்கு பலாப்பழத்தை தூக்கிட்டு அவர் நிக்கிற காட்சியை பாருங்க.
பழுத்துரும் போல பழம்.
ஏன் பழுக்காது பழுக்குதுன்னு சொல்றாங்க, அழுகி போ போகுது. அது என்னன்னா உண்மையிலேயே மனசாட்சி. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்காக தன் மானம் ரோசம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓபிஎஸ் போய் அண்ணாமலை புரட்சி தலைவர் புரட்சி புரட்சி தலைவர் அம்மாவை எவ்வளவு கேச எவ்வளவு கொச்சைப்படுத்தணுமோ பேசினார் அண்ணாமலை. எனக்கு உங்களுக்கு அண்ணாமலைக்கு என்ன பங்கு வாங்க போய்ப்பா? அவர் ஆட்டுக்குட்டியோட வீடோட அங்கே இருக்காரு. அவர் நாமக்கல் மாவட்டம், அது கரூர் மாவட்டமா தெரியல. எங்களுக்கு என்ன இருக்கு? அவர் எங்க அம்மாவை எங்க தலைவர்களை அண்ணாவை பற்றி பேசுகிறார், தந்தை பெரியாரை பற்றி பேசுகிறார், பேசினார். அப்படி அண் இதே டீ அடிக்கிற நம்ம பன்னீர் அவர்கள், பன்னீர் சொல்வார், நான் பன்னீர் ஓபிஎஸ் அவர்கள் அவர் இன்னைக்கு உலகத்துக்கு தெரியுதுன்னா, நாட்டுக்கு தெரியுதுன்னா, மூன்று முறை நீங்களே போடுறீங்க, மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், மூன்று முறை முதலமைச்சராக, இந்த மூன்று முறை முதலமைச்சராக யார் காரணம்? அந்த தலைவியை கொச்சைப்படுத்தியவரை அவர் பேசுறாரு, இவர் கைகூப்பை நின்று ஓட்டு கேட்கிறார். நான்
திண்டுக்கல்ல இந்தியா கூட்டணிக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ண முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் கருணாஸ் உலகத்திலேயே அதிகமா பொய் சொல்றது யாருன்னு போட்டி வச்சா நரேந்திர மோடி முதல் இடத்தையும் அண்ணாமலை ரெண்டாவது இடத்துலையும் இருப்பாங்கன்னு விமர்சிச்சிருக்காரு.
என்ன ஒரு சிம்பிளா சொன்னா, படர் தாமரை வந்தால் உடம்புக்கு நாசம், ஆகாய தாமரை வந்தா குளிக்கிற குளத்துக்கு நாசம். பிஜேபின்னு ஒண்ணு வந்தா, தாமரை வந்தா இந்தியாவுக்கு நாட்டுக்கே நாசம். அதை முதல்ல புரிஞ்சுக்க, நாட்டுக்கே நாசம், நாடு சர்வநாசமாயிரும். ஏன்னா ஒரு போட்டி வச்சுன்னா உலகத்திலே அதிகமா புழுகிறவர் யாருன்னு ஒரு போட்டி வச்சுன்னா மோடி தான் நம்பர் ஒன்ல வருவார், ரெண்டாவது இடத்துல அண்ணாமலை வருவார். ஏன்னா ரெண்டு பேருமே புழுகிறதுல மன்னர்களா இருக்காங்க. ஒரு நாட்டுல ஒரு தேசத்துல மக்கள்கிட்ட இருந்து வரி பணத்தை வாங்கி அந்த பணத்தை தனியாருக்கும் கார்பரேட் கம்பெனிக்கும் அம்பானி கும்பானி அந்தானி இந்தானின்னு கண்ட ஆணிகளுக்கு கொடுத்துட்டு எவன்டையும் காசை வாங்காம அவங்க வெளிநாடு தப்பிச்சு போறதுக்கு இவங்களே பிளான் பண்ணி கொடுத்துட்டு கடைசியா அவங்கள பிடிக்க முடியல. அந்த பணத்தை எல்லாம் பன்னிரண்டு லட்சம் பனிரெண்டு லட்சம் கோடிகளை, நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்களே, பன்னெண்டு லட்சம் கோடிகளை தனியாருக்கு கொடுத்துட்டு அதை வசூல் பண்ணாம தள்ளுபடி செய்த ஒரு மட்டமான ஒரு அரசு அப்படின்னா உலகத்திலேயே அது இந்தியாவில தான், அதுவும் இந்த மோடியினுடைய பாஜகவினுடைய அரசு தாங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும்.
தமிழ்நாட்டு தேர்தல் களம் இறுதி கட்டத்தை நெருங்கிக்கிட்ட நிலையில பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டும் குத்தாட்டம் போட்டும் நூதன முறையில வாக்கு சேகரிப்புல வேட்பாளருங்க ஈடுபட்டுட்டு வராங்க. அப்படி நடந்த சில சுவாரஸ்யங்களை இப்ப பார்க்கலாம்.
திருவண்ணாமலை திமுக வேட்பாளர் சி என் அண்ணாதுரை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டாரு. அரடாப்பட்டி கிராமத்துக்கு வாக்கு சேகரிக்க போன அவரு அருகில இருந்த பெட்ரோல் பங்குக்கு போய் அங்கிருந்த வாகனங்களுக்கு பெட்ரோல் போட்டு நூதன முறையில ஆதரவு திரட்டினாரு. ராமநாதபுரம் தொகுதியில பல பன்னீர்செல்வங்களை எதிர்த்து போட்டியிடும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தனது சின்னமான பலாப்பழத்தை பிரபலப்படுத்த விதிகளை மீறி சிறுவர்களை களமிறக்கியிருக்காரு. ஆனா சின்னத்தை பத்தி எதுவும் தெரியாத சிறுவர்கள் பலாப்பழம் இருந்த பதாகைகளை தலைகீழா புடிச்ச காட்சிகளும் வைரல் ஆயிட்டு இருக்கு.
நாமக்கல் அதிமுக வேட்பாளரான ராகா தமிழ்மணி ராசிபுரம் சுற்று வட்டாரத்துல வாக்கு சேகரிச்சாரு. அப்போ அவரை வரவேற்க அடிக்கப்பட்ட மேலத்தாளத்துக்கு அவரு குத்தாட்டம் போட்டாரு. திருவள்ளூர் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் போட்டியிடுற பாஜக வேட்பாளர் பிரச்சாரத்துக்கு போன இடத்துல வாடிய தாமரையை கொடுத்து மக்கள் வரவேற்பு கொடுத்தாங்க. அதை பார்த்த அவரு வாடிய தாமரை கை வச்சு சரி செஞ்சாரு.
அண்ணன் ஒன்றிய செயலாளர் சேகர் அவர்கள் வெற்றி வேட்பாளருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கிறார்.
தஞ்சை தொகுதி திமுக வேட்பாளரான முரசொலி சரபோஜி கல்லூரி மைதானத்துல யோகா பயிற்சி செஞ்சு தனக்கு ஆதரவா வாக்கு சேகரிச்சாரு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.